ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் பதினோரு பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். தூய கதராடை அணிந்து தங்க நிற மேனியுடைய எம்ஜிஆர் சிவந்த கரம் உயர்த்தி பேசிய பாணியும் அடடா உயர்ந்த வார்த்தைகளும் என்றென்றைக்கும் என் நெஞ்சை விட்டு நீங்காத காட்சியாகும். புரட்சி நடிகராகவே என்னை கழகத்திற்கு அர்ப்பணித்துக் கொள்கிறேன். கதராடையை அணிந்திருந்தாலும் பெரியார் அண்ணா கொள்கைகளுக்காக பாடுபடுவேன். கலைஞருடன் மாடர்ன் தியேட்டர்ஸ் படங்கள் மூலம் பழக்கம் ஏற்பட்ட பின் இருவரும் தீவிர நண்பர்களாகிவிட்டோம். அதனால் இயக்க கொள்கைகளில் தீவிர ஈடுபாடு வந்திருக்கிறது. என் உடலில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை அண்ணாவுக்காகவும் திமுகவுக்காகவும் கடைசி வரை உழைப்பேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று முழங்கிய எம்ஜிஆர், அமைச்சர் நாடகம் இதுபோல் அமையும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. கம்பெனி நாடகம் போல சிறப்பாக அமைந்திருந்தது என்று எங்கள் அரும்பு நாடகத்தை பாராட்டினார். கலைஞர் எம்ஜிஆர் இருவருக்கும் தங்க டாலர்களை அணிவித்தோம். நாடகம் முடிவதற்கு முன் விடைபெற இருவரும் ஒப்பனை அறைக்கு வந்தார்கள். அப்போது வின்சென்ட் சோடா கம்பெனி தயாரித்த விம்டோ கலர் பானத்தை இருவருக்கும் பருக கொடுத்தோம். அதன்பின் கலைஞர் சேலத்திற்கு காரில் செல்ல முடிவு செய்தார். எம்ஜிஆருக்கு சென்னை செல்ல ரயில் டிக்கெட்டுக்காக பணம் கொடுத்துவிட சொன்னார். நான் எம்ஜிஆரிடம் ஐம்பது ரூபாய் தந்ததற்கு வேண்டாம் என்றார். நான் வற்புறுத்தி கொடுத்ததால் வாங்கி கொண்டார். கலைஞர் ரயில் நிலையம் வரை எம்ஜிஆருடன் வந்து விடைபெற்று சென்றார். அப்புறம் எம்ஜிஆருடன் கடித தொடர்புகள் கொண்டிருந்தேன். எம்ஜிஆர் மிக பிரபலமான நடிகராக பிறருக்கு வாரி கொடுக்கும் வள்ளலாக வளர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எம்ஜிஆரிடம் உதவி கேட்டு மீண்டும் எங்கள் நாடகம் ஒன்றிற்கு தலைமை தாங்க வேண்டி கடிதம் எழுதினேன். நேரம் இல்லை என்று பதில் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் லாய்ஸ் ரோடு வீட்டிற்கு சென்றபோது என் மனக்குறைகளை சொல்லி நாடகத்திற்கு உதவும்படி கேட்டதற்கு பார்க்கிறேன் என்று சுருக்கமாக பதில் சொல்லிவிட்டு படப்பிடிப்பிற்கு போய்விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் என் சிரமங்களை கூறி நாடகத்திற்கு நிதி உதவி கேட்டு கடிதம் எழுதினேன். அவரிடம் நிதி உதவி செய்ய வசதி இல்லை என்று உதவியாளரின் மூலமாக பதில் வந்தது. எம்ஜிஆர் எழுதிய கடிதத்திற்கு பதில் கடிதம் எழுதிய நான் சற்று திமிராக, பாத்திரம் அறிந்து பிச்சை எடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை எடு என்பார்கள். இதை போல எனக்கு அளித்திடும் பொருளுதவி விளம்பரம் ஆகாது போய்விடுமோ என கருதி எனக்கு உதவி செய்ய தயங்குகிறீர்கள். நல்லது. இருப்பினும் தங்கள் கொடுக்கும் குணம் குறையாதிருக்க வேண்டுகிறேன். நன்றி என எழுதியிருந்தேன். ராமவரம் தோட்டத்திற்கு மாறிய பின் அங்கு அவரை சந்திக்க முயன்று பயனில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் திருச்சியில் ஜெயலலிதாவின் காவிரி தந்த கலைச்செல்வி என்ற நாட்டிய நாடகம் நடைபெற்றது. அதற்கு தலைமை தாங்க வந்த எம்ஜிஆர் திருச்சி ஆஸ்பி ஹோட்டலில் தங்கியிருந்தார். இந்த சந்தர்ப்பத்திலாவது எம்ஜிஆரை பார்த்துவிட வேண்டும் என்று ஹோட்டலுக்கு போனேன். அங்கு பணிபுரிந்த சிலர் எனக்கு பழக்கமானவர்கள் என்பதால் சில முட்டுக்கட்டிகளை தாண்டி எம்ஜிஆரை சந்தித்தேன். என்னை அறிமுகப்படுத்தி கொண்டிருந்த போது நலம் விசாரித்தபடியே நிகழ்ச்சிக்கு புறப்பட்டு விட்டார். மீண்டும் நாடகம் தலைமை என்றபோது இப்போது அதற்கெல்லாம் நேரம் இருக்காதுங்க, மெட்ராஸ் வாங்க பார்க்கலாம் என்று சொல்லியபடியே தன் அறையை விட்டு வெளியே வந்தவரை சந்திக்க சிலர் காத்திருந்தார்கள். தன்னை சந்திக்க வந்தவர்கள் மனு கொடுக்க வந்தவர்களுடன் விசாரணை செய்துவிட்டு புறப்பட்ட எம்ஜிஆரின் பார்வையில் பதினாலு வயது ஆங்கிலோ இந்திய பெண் ஒருத்தி தென்பட்டாள். அவளிடம் have you come lonely, நீ தனியாக வந்திருக்கிறாயா என்று ஆங்கிலத்தில் கேட்க அவள் எஸ், ஆமாம் என்று பதிலளித்தார். Hereafterwards don't come lonely, இனிமேல் தனியாக வராதே என்று எம்ஜிஆர் எஸ் சரி என்றாள் ஆங்கிலோ இந்திய பெண். என்னை சென்னையில் வந்து பார், வரும்போது யாருடைய துணையோடாவது வரவேண்டும், புரிகிறதா, தனியாக வராதே என்று ஆங்கிலத்திலேயே எம்ஜிஆர் பேசி அனுப்பியதை வியப்போடு பார்த்து நின்றேன். அதற்கு மேல் கூட்டம் சேர்ந்து கொள்ள எம்ஜிஆருடன் பேச முடியவில்லை. என் எஸ் கிருஷ்ணன் மதுரம் ஜோடி எவ்வளவு புகழ் மிக்கவர்களாக இருந்தார்களோ அதற்கு ஈடாக சினிமாவில் மட்டுமின்றி நிஜ வாழ்விலும் ஜோடி சேர்ந்தவர்கள் காளியன் ரத்னம், சி டி ராஜகாந்தம் என்ற நகைச்சுவை ஜோடி. ராஜகாந்தத்தின் ஒரே பெண் ராஜலட்சுமி. தன் மகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பின்னணி பாடகர் திருச்சி லோகநாதனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். எம்ஜிஆரின் வாழ்வில் எம்ஜிஆர் குடும்பத்துக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் காளியன் ரத்னம், ராஜகாந்தம் ஜோடி. மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் பாலகன் எம்ஜிஆருக்கு குருவாக இருந்து நடிப்பு, இசை, நடனம், சண்டை ஆகிய எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தவர் ரத்னம். அவரது மனைவி என்ற வகையிலும் தன் ஆரம்பகால சினிமா வாழ்க்கையில் தடுமாறிய காலகட்டங்களில் எல்லாம் கை கொடுத்து உதவியர் என்ற முறையிலும் எம்ஜிஆருக்கு ராஜகாந்தம் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உண்டு. அதனால் ராஜகாந்தம் அவரால் ஆண்டவனே என்று உயர்வாக சொல்லி அழைக்கப்பட்டார். ராஜகாந்தமும் எம்ஜிஆரை ஆண்டவனே என்று அழைத்தார். எம்ஜிஆர் பிறந்த வருடத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தான் ராஜகாந்தமும் பிறந்தார். உருக்குலையாத உறுதியை உடலிலும் உள்ளத்திலும் பெற்ற ராஜகாந்தம் தளர்ந்து போயிருக்கிறார். என் ஆண்டவனே போன பின் எனக்கு என்ன இருக்கிறது என்று எம்ஜிஆர் பற்றி பேச்செடுத்தாலே கண்களில் கண்ணீர் வழிந்தோட அழுகிறார். பழைய சம்பவங்களை பற்றி பேசும்போது மீண்டும் கண்ணீர் குறுக்கிட்டு தடங்கள் ஏற்படுகையில் எம்ஜிஆரிடம் அவருக்குள்ள அன்பு புரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு மேல் என்று நினைவு. வால்டாக்ஸ் ரோட்டில் நூற்றி நாற்பத்தி ஏழாம் என் வீட்டில் எம்ஜிஆர் குடும்பம் இருந்தது. எதிர் வீடு எங்களுடையது. அப்போது எம்ஜிஆரின் முதல் மனைவி தங்கமணி, சக்கரபாணியின் முதல் மனைவி நாணி அம்மாள், அவர்களது இரண்டு குழந்தைகள், தாயார் சத்யபாமா இவர்களெல்லாம் வீட்டில் இருப்பார்கள். அப்போது எம்ஜிஆரின் உடை அனைத்தும் கதராக இருந்தது. உடை அணிவதில் கூட உறுதியோடு இருந்தார். ஏன் இப்படி கதர் அணியத்தான் வேண்டுமா என்று கேட்டால் என் இஷ்டம் என்பார். குளித்துவிட்டு வந்தாரானால் கண்ணாடி முன் அமர்ந்து நெற்றியில் விபூதி பட்டை, சந்தனம், குங்குமமிட்டு கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்த பின்னே வெளியே போவார். கழுத்தில் ஒரு சமயம் துளசி மாலை அணிந்திருந்தார். திருப்பதி சென்று திரும்பிய சத்யபாமா தன் மகனுக்கு அதை அணிவித்தார். தாயார் மறைவுக்கு பின் அவர் பயன்படுத்திய துளசி மாலையை சில காலம் எம்ஜிஆரும் அணிந்திருந்தார். பசியின் கொடுமையை நன்கு அறிந்த குடும்பம் என்பதால் பசி என்று குரல் கேட்டாலே சத்யபாமா தங்களிடம் இருக்கிற உணவை அப்படியே தானம் செய்து விடுவார். கொடுத்ததை இறைவன் திரும்பி தருவான் என்று அவருக்கு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கைக்கு மற்றொரு காரணம் எம்ஜிஆர். அந்த இளம் வயதில் குடும்பத்தின் பாரங்களை தன் மீது சுமந்து கொண்டு கடினமாக உழைத்தார். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for watching. For more videos, please subscribe.